இன்றைக்கி நம்ம சேனலில் thala diwali கொண்டாடின பிரபலங்களோட ஃபோட்டோஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நெப்போலியனோட பையன் தனுஷ் அவர்களும் அக்ஷயா அவர்களும் அமெரிக்காவில் வந்து அவங்களோட தலை தீபாவளியை வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடியிருந்தாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். நடிகர் நெப்போலியனுடைய மகன் தனுஷ் அவர்கள் வந்து கடந்த நவம்பர் மாதம் 2024 நவம்பர் மாதம் அக்ஷயாங்கிற பொண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க ஜப்பானில். இப்போ இன்றைக்கி அவங்க வந்து தீபாவளியை வந்து அமெரிக்காவில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க அவங்களோட குடும்பத்தோட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது keerthy suresh அவர்கள். இவங்க வந்து 15 வருஷம் காதலிச்சுட்டு வந்த தன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டான ஆண்டனி அப்படிங்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. டிசம்பர் மாதம் கோவாவில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க இப்போ தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க. kalidas jayaram அவர்கள் வந்து கடந்த ஆண்டு தன்னுடைய நெருங்கிய தோழியை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவர் வந்து தமிழ், மலையாளம் நிறைய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு, நிறைய அவார்ட்ஸும் வாங்கியிருக்காரு. இவருடைய மனைவியான தரணி காளிங்கராயர் அப்படிங்கிறவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அவங்க மிஸ் தமிழ்நாடு பட்டத்தை வாங்கியிருக்காங்க 2019ஆம் ஆண்டு. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களும் இந்த ஆண்டு அவங்களோட தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடினாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ramya pandian அவர்கள். இவங்க வந்து 2024 நவம்பர் மாதம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லோவல் தவான் அப்படிங்கிற ஒருத்தவங்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவர் வந்து ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டரு, ஒரு ஹெல்த் இன்ஸ்டிடியூட் வச்சுருக்கவங்க. அவங்க வந்து ரிஷிகேஷில் வந்து இவங்களோட திருமணம் வந்து நடந்துச்சு. இப்போ இவங்களும் இவங்க தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடினாங்க குடும்பத்தாரோட. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆக்ட்ரஸ் abinaya அவர்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு எல்லா லாங்குவேஜ்லேயும் நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து கடந்த வருடம் தன்னுடைய நீண்ட நாள் நண்பரை வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து வெள்ளித்திரை மட்டும் இல்லாமல் சின்ன திரையிலையும் நிறைய பேர் இந்த வருஷம் thala diwali கொண்டாடுறாங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது பவானி ரெட்டியும் அமீர் அவர்களும். இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸில் கலந்துக்கிட்டாங்க. அது மூலயமா ரெண்டு பேரும் காதலிச்சு கடந்த இந்த வருடம் வந்து ரெண்டு பேரும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க வந்து இது வந்து தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க. ஐயனார் துணை அப்படிங்கிற சீரியலில் நடிச்சிட்டு இருக்க அரவிந்த் சேஜு அவர்கள் வந்து அவங்களோட தலை தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோஸை வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போல் சீரியல் ஆக்ட்ரஸ் கண்மணி மனோகரன் அவர்களும் வந்து அவங்களோட தலை தீபாவளியை டான்ஸ் ஆடி கொண்டாடி மகிழ்ந்து வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. விஜய் டிவி ஆங்கர் பிரியங்கா அவர்களும் அவங்களோட தலை தீபாவளியை அவங்க ஹஸ்பண்ட், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னு எல்லாரோடையும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. இது மாதிரி முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.